ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்னைக்கு அடிக்கிற கோடை வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு ஒரு அருமையான அதே சமயம் பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்த தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, அருமையாக பறவைகளோட சவுண்டோட அப்படியே கடல் அலையினுடைய இசையில் நாம் இந்த இடத்த ஃபுல்லாகவே வந்து சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது எங்கே இருக்குது, என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே என் கூடவே சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். என்னங்க வெயில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதா வெயிலால்? ஸோ சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் வேறு லீவ் விட்டாச்சு. எங்கே போகலாம் அப்படின்னு யோசித்துக்கிட்டு இருப்பீங்க இல்லைங்க? ஸோ வாங்க, அந்த மாதிரி யோசித்துட்டு இருந்தப்ப நாங்கள் வந்த இடம்தான் கேரளாவில் உள்ள கண்ணூருங்க. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி பீச் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போனோம். ஸோ அங்கே தான் வந்து குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு வந்து இதுக்கு பக்கத்துலேயே வந்து நசரா பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த பார்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பச்சை பசேல்னு செடிகள், அப்புறம் மரம், பக்கத்துலேயே தென்னந்தோப்பு, அந்த மாதிரி நல்லா நிழலுக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்ததுங்க. நல்லா குழந்தைங்க எல்லாமே ஃப்ரீயாக ஓடி ஆடி விளையாடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிரவுண்டை தரையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஈவனாக இது பண்ணி நல்லா புற்கள் போட்டு எந்த விதமான குப்பைகளோ டஸ்ட்டுகளோ இல்லாமல் நீட்டாக வந்துட்டு பராமரித்து வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்கும் பொழுதே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அப்படியே அந்த ஒரு அமைதியாக கடல் அலையோட சவுண்டு, அப்புறம் பேட்ஸுகளோட சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இருந்தது. ஸோ நம்ம நினச்ச இடத்துல அப்படியே மைண்டு ரிலாக்ஸாக, ஒன்றும் இல்லைங்க, காலையில் எந்திரிச்சு அப்படியே ரெடி ஆகிட்டு வந்து அந்த மரத்துக்கடியில் உட்காந்து அந்த கடல் அலை வர்றதை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே நம்ம மைண்டு அவ்வளவு வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு இருந்தது. சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நம்ம இதில் இப்படியே நேராக போனோம் அப்படின்னா அந்த கடல் வியூவை வந்து பார்க்கலாம். இப்படி நம்ம அதை போகும்போதே பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லையுமே பச்சை பசேல்னு வந்து செடிகள், அப்புறம் கலர் கலரான செடிகள் இருந்தது. அதில் ரெண்டு சைட்லையுமே வந்து நத்தைகள் மாதிரி வேறு வந்து வச்சுருந்தாங்க. வச்சுருந்து பாருங்கள் எப்படி அந்த புல் எல்லாமே ஈவனாக வெட்டி நல்லா சூப்பராக இருந்தது. இங்கேருந்து நம்ம நல்லா அருமையாக மரத்துக்கடியில் உட்காந்தே சூப்பராக நம்ம அந்த கடல் வியூவை வந்து பார்க்கலாம். நம்ம வந்து பெரியவங்க வந்து விளையாட விருப்பம் இல்லைன்னா அழகாக உட்காந்து அந்த கடல் வியூவை பார்க்கலாம். குழந்தைங்க வந்து ஓடி ஆடி விளையாடலாம். ஸோ அவ்வளவு அதாவது எந்த வித பயமும் இல்லாமல், ஏன்னா அந்த விளையாடுற இடம் மேடு பள்ளம் குச்சி இந்த மாதிரி இருந்ததுனாலே ஐயோ கையில் பட்டுருமோ காயம்க்கா அப்படின்னு சொல்லி நினப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அருமையான ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸு நீங்கள் போகணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து போகலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த கடலோட அந்த அலை வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் பார்த்தோன்னா அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த கடல் வந்து அருமையான வந்து அந்த சவுண்டே நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனை வந்து கொடுக்கும்.
பாறை பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் ரொம்ப உயரமாக இருந்ததாம். அதுலேருந்து தான் வெட்டி வெட்டி இந்த மாதிரியான கற்களெல்லாம் எடுத்து பில்டிங். ஸோ இந்த அலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரவாரம் இல்லாமல் அமைதியாக அந்த ஈவினிங் வந்து போகிற அலையை ரசிக்கிறதுக்கு அருமையாக இருந்தது. அந்த நம்ம பாறை பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இதுலேருந்து வெட்டி எடுத்த கற்கள் தான் இது. இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி நார்மல் கல் மாதிரி இல்லாமல் ஒரு இரும்பு கலந்த கல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கல். ஸோ அதனால தான் வந்து அந்த காலத்தில் வந்து இதை வந்து வெட்டி பில்டிங் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்க, இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அரபிக்கடலுங்க. இந்த கடல் வந்து இந்தியா வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் ஆட்சி டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருந்து வந்து கேரளாவில் இருந்து விளைவிக்கிற இந்த ஏலக்காய், மிளகு இந்த மாதிரியான பொருட்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கடல் கப்பல் வழியாக வந்துட்டு அடுத்த நாடுகளுக்கு வந்து வணிக ரீதியாக வந்து அனுப்புறதுக்கு இங்கே வந்து யூஸ் பயன்படுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரபிக்கடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில் வந்து முக்கடல் சங்கமம் அப்படின்னு இல்லைங்களா, அந்த முக்கடல் சங்கமம்ங்கிறது இந்திய பெருங்கடல், மன்னார் வளைகுடா, அரபிக்கடல். அதில் ஒன்று தான் இந்த அரபிக்கடல். இதுவும் போய் நம்ம கன்னியாகுமரியில் சங்கமமாகக்கூடிய முக்கடலில் ஒரு கடல் தாங்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கடல். அழகாக வந்து நம்ம அந்த கடலை ஒட்டியே இருக்குதுங்க. பாருங்கள், அழகாக இந்த இதில் வந்து அந்த கடலுக்கு வர்ற இது இன்னொரு பாதை. அதில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த அன்னம் வந்து உட்காந்துருக்கு. சூப்பராக பார்க்குறதுக்கே அப்படியே தத்ரூபமாக இருந்தது. ஸோ நான் கொஞ்சம் நேரம் அதை அப்படியே பார்த்து ரசிச்சுட்டே நின்னுட்டேன். இங்கிட்டலாம் வந்து பார்த்தீங்க, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து பூக்கள் பூத்து நம்ம உட்கார்றதுக்கு வந்துட்டு இந்த இரும்பு நாற்காலியுமே போட்டிருந்தாங்க. நல்லா உட்காந்து அந்த கடல் வியூவை வந்து அழகாக வந்து ரசிக்கலாம். பாருங்க, அப்படியே ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. சூரியனை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த சூரியன் மறைய போகிற டைமுங்க, அருமையாக இருந்தது. அந்த இதே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் கன்னி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து சிற்பம். கையில் வந்து சங்கு வச்ச மாதிரியாக வந்துட்டு ரெண்டு பக்கமுமே வந்துட்டு ரெண்டு கடல் கன்னியை வந்து தத்ரூபமாக வந்து வடிவமைச்சிருந்தாங்கங்க. அந்த இது பாருங்கள், அப்படியே இருக்கும். சிலைன்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அருமையாக இருந்தது. அதுவும் கையில் சங்கை வச்சுக்கிட்டு, அதுவும் கடலுக்கு முன்னாடி அப்படிங்கும் பொழுது வேற மாதிரி இருந்ததுங்க. ஸோ அட்டகாசமாக இருந்தது. வேற அதாவது நீங்கள் எவ்வளவு தான் மைண்டு உங்களுக்கு டிப்ரெஸிங்காக இருந்தது அப்படின்னா கூட இந்த பிளேஸ்க்கு போயிட்டீங்க அப்படின்னா அவ்வளவு அருமையாக இருக்கும்.
இந்த அரபிக்கடல் வழியாக தான் அந்த காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி நடந்தப்ப நம்ம இந்திய சுதந்திரம் வாங்காததுக்கு முன்னாடி வணிக ரீதியான நிறைய வந்து டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஸோ அதனால தான் இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்துட்டு நிறைய வந்து ஃபாரினர், அதாவது அரபி நாடு அங்கிட்டுல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் வந்து பொண்ணு எடுத்து இப்போ அந்த மாதிரியும் இப்போ வரைக்குமே வந்திருக்காங்க. ஏன்னா அப்போ வந்து அதிக அளவில் வந்து அந்த புழக்கம் இருந்ததுனால. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பேபி பீச்சு. இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இதைத்தான் இந்த அதாவது இந்த இடத்த தான் வந்து பேபி பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து நல்லா இவங்களுடைய ஃபேமிலி என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்து இந்த லொக்கேஷனை வந்து செலக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா இந்த அரபிக்கடல். ஸோ நாம் முக்கடல் சங்கமத்தில் ஒரு கடலான அரபிக்கடலை பார்த்தாச்சு. இந்த கடலில் தான் வந்துட்டு அந்த காலத்தில் வந்து நம்மளுடைய வணிகத்தை வந்து பெருக்கிறதுக்காக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனுடைய அழகை பார்த்தீங்களா என்ன மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சில கடலில் வந்து இடத்துல பார்த்தீங்கன்னா அலை வந்து ரொம்ப ஆர்ப்பரிச்சு பார்க்கவே வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். இது அந்த மாதிரி இல்லாமல் ரிலாக்ஸாக வருது. அதை நம்ம பார்த்துக்கிட்டு அந்த சவுண்டை கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே நமக்கு அவ்வளவு ரிலாக்ஸாக இருக்குது. டைம் போகிறதே தெரியலங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி யாருக்கெல்லாம் பிளேசஸ் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல இருந்து இந்த கடல் வழியாக வந்து பல நாடுகளை வந்து இணைக்கக்கூடிய ஒரு இணைப்பான பாலமாக வந்து இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த இடத்துல வந்து போக்குவரத்து வந்து நடந்திருக்கு, அதாவது வணிக ரீதியான போக்குவரத்து. ஸோ பார்த்தீங்களா அருமையாக இருக்குது. ஸோ இந்த இதில் தான் வந்து நல்லா வந்து ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரிலாம் அந்த காலங்களில் கட்டினதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல நல்லா வந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து குளித்து என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் வழியாக வந்து ஒவ்வொரு நாடும் வந்து எவ்வளவு தூரத்தில் இருக்குது, அதே மாதிரி அந்த கண்ணூரில் லோக்கலில் உள்ள இடங்கள் வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நல்லா மார்க் பண்ணி கிலோமீட்டரோட வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை எல்லாமே தெளிவாக வந்து இந்த பலகையில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இங்கேருந்து எந்தெந்த கண்ட்ரிக்கு எவ்வளோ தூரத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக வந்து இந்த இதில் வந்து போட்டிருப்பாங்க. என்னங்க, கடல் அழகையும் சுற்றி இருக்கிற இயற்கை அழகையும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க என்னோட சேர்ந்து. ஸோ நாங்கள் உண்மையாகவே வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணினோம். உங்களுக்கும் இந்த மாதிரி போக பிடிக்கும் அப்படின்னா இந்த சம்மரை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த லொக்கேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.